அம்மா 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 அம்மா,
என்னடி?
நான் 12th pass பண்ணிட்டேமா.
ஓ,
ஓவா
அது சரி, மேலே வெத்தல் காய போட்டு வச்சிருக்கேன் பாரு, போய் எடுத்துட்டு வா போ.
மா, எவ்ளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன், நீ என்னம்மா வத்தல் எடுத்துட்டு வர சொல்ற? போ, நான் அப்பா கிட்டே சொல்லிக்கிறேன்.
ஆமா.
அப்பா அப்பா
ம் ம்
அப்பா, நான் 12th pass பண்ணிட்டேன்பா.
ரொம்ப சந்தோஷம்மா. நான் போய் புரோக்கரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
புரோக்கரா? நல்ல காலேஜை பாக்குற சொல்வீங்கன்னு பார்த்தா புரோக்கரை பாக்குற சொல்றீங்க.
ஆமாம்மா, இதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் தானே பண்ணணும்.
கல்யாணமா? ஐயையோ! அம்மா அம்மா, இங்க வாயேன்.
ம் ம் ம்
என்னடி கத்திட்டு இருக்க?
அம்மா, நீ அது பரவாயில்லம்மா, அப்பா பாருமா கல்யாணம் கல்யாணம்னு பேசுறாரு.
ஆமா, இப்ப அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பா? அம்மா, நான் இப்பதாம்மா 12th முடிச்சிருக்கேன்.
அதுதாம்மா நானும் சொல்கிறேன், அதுதான் நானும் சொல்கிறேன்.
ஆ?
5 வருஷத்துக்கு முன்னாடி முடிக்க வேண்டிய 12th ஸ்டாண்டர்டை 5 அட்டம் படித்து இப்போ தான் நீ முடிச்சிருக்க. உனக்கு கல்யாணம் பண்ணாமல் வேற என்ன பண்ணுவாங்க சொல்லு, வேற என்ன பண்ணுவாங்க?
அப்பா அப்பா அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு கல்யாணம்லாம் வேணாம்மா, எனக்கு காலேஜுக்கு போகணும்மா.
அம்மா தாயே, ஒரு வருஷம் படிக்க வேண்டிய +2வே நீ 5 வருஷமா படிச்சிட்டு இருக்க. இன்னும் 4 வருஷம் படிக்க போற காலேஜ் நீ இன்னும் எத்தனை வருஷம் படிப்பியோ? அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம்லாம் பண்ணி வைக்க முடியாதுமா, நாங்களே மேல போயிடுவோம்.
ஆ?
சரியா சொன்ன, ரொம்ப சரியா சொன்ன. இத பார், கல்யாணத்துக்கு அப்புறம் எத்தனை வருஷம் வேணாலும் பொறுமையாக உட்காந்து படி, இப்போ படிக்க வேணாம்.
ம்? அப்பா அப்பா, எனக்கு படிக்கிறதுக்கு இப்பதான்ப்பா ஆர்வமே வந்திருக்கு.
பா.
செருப்பால் அடிப்போமா? செருப்பாலேயே அடிப்பேன். 12th ஸ்டாண்டர்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்க?
350பா.
350 இல்லை, 350 தான் எடுத்திருக்க. அவன் ஒரு வருஷம் 12th standard படித்து 600க்கு 600 மார்க் எடுக்கிறான்.
ம்.
நீ 5 வருஷம் படிச்சும் 350 தான் எடுத்திருக்க. இதில் உனக்கு படிக்கிறதுக்கு ஆர்வம் வந்திருக்கா சொல்லு, உனக்கு வந்திருக்கா?
ஆமாப்பா, ப்ளீஸ்ப்பா.
இந்த பாரும்மா, உள்ள போய் யூடியூப் ஓபன் பண்ணி சமையல் எப்படி செய்யறதுன்னு போய் கத்துக்க போ.
ம். ஆ ஆ அம்மா அப்பா. ச்சே, இந்த சமூகத்துல படிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு பொண்ணுக்கு கல்வி கூட வழங்க மாட்றாங்களே. ம். சரி, கல்யாணமே பண்ணிப்போம்.